எல்லாருக்கும் வணக்கம். சித்த மருத்துவத்தை சிறப்பாக செய்யணும் என்று விரும்புபவர்களுக்கு அடிப்படை தகுதிகள் நிறைய உண்டு. அதில் மேஜராக ஒரு 10 சொல்லலாம். ஆனால் நிறைய தகுதிகள் தேவைப்படும் சித்த மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னா. அது ரொம்ப பொறுப்பான ஒரு தொழில். பொறுப்பாக எல்லா இடங்கள்லையும் உங்களால் செயல்பட முடிஞ்சால் மட்டும்தான் சித்த மருத்துவத்தை பார்க்க முடியும். அதை இப்போ பொறுப்புங்கிறதையே முதல் தகுதியாக எடுத்துக்கலாம். சித்த மருத்துவம் பார்க்கறதுக்கு நிறைய தகுதிகள் வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? இந்த தகுதிகள்லாம் இருந்ததுன்னா உங்களால் வேற மாதிரி பார்க்க முடியும். அதுக்காக நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ஆனால் இதெல்லாம் சுமையாக்கிக்காதீங்க. மேஜராக 10 தகுதிகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வேற, அதை நான் பிறகு சொல்கிறேன். ஆனால் அதை தாண்டி கிட்டத்தட்ட தகுதிகள் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. ஒரு 100க்கும் மேற்பட்ட தகுதிகள் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த வேலையை உங்களால் சிறப்பாக பண்ண முடியும். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி +2ல் நல்ல மார்க் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. சித்த மருத்துவம் பார்க்கணுன்னா முதல்ல அடிப்படையில் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தன்னுடைய உணர்வுகளை எழுத்தாக எழுத தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சித்த மருத்துவமே தமிழில் எழுதப்பட்டது தான். நிச்சயமாக தெரியும், அது வேற மொழியில் எழுதப்படலை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இங்கே நம்ம கற்பிக்கிறதே சித்த மருத்துவ பாடநூல்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பழங்கால சொற்களுக்கு அப்போதான் நமக்கு விளக்கம் புரியும். ஒரே சொல்லை, வார்த்தையை இந்த காலத்துலேயும் நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம், அந்த காலத்துலேயும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த காலத்தில் அவர்கள் கொண்டிருந்த பொருள் ரொம்ப ஆழமானதாகவும் அர்த்தமுடையதாகவும் பொருள் செறிவு நிறைந்ததாகவும் இருந்திருக்கும். இந்த காலத்தில் அதே வார்த்தையை நம்ம ரொம்ப டம்மியாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக தத்துவங்களை விரும்பக்கூடிய மனிதராக இருக்கணும். நம்ம சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படையே 96 தத்துவம் தான். மனித உடல் 96 தத்துவங்களின் அடிப்படையில் இயங்குகிறது. அப்ப சித்தர்கள்னா யாருன்னா ஒரு தத்துவ ஆசிரியர்கள். அவர்கள் எல்லா விஷயங்களை பற்றிய தத்துவங்களை எழுதியிருக்காங்க. மேம்போக்கா பார்க்கும்போது அது தத்துவம், இன்னும் ஆழமா பார்த்தோம்னா அதெல்லாம் இலக்கணம். புரியுதுங்களா? அப்ப தத்துவங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே தத்துவம் இருக்கு. நமக்கு என்னன்னா வாழ்க்கை தத்துவம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். நிறைய இருக்கு, நிறைய அறிவியல் தத்துவங்கள், அரசியல் தத்துவங்கள், மருத்துவ தத்துவங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. தத்துவம் என்பது ஒரு மனிதர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து எடுத்து கொடுக்கும் ஒரு அறிவுரை. அப்ப தத்துவங்களின் மீது நாட்டமும் விருப்பமும் கொண்டவர்கள் சித்த மருத்துவத்தை படிப்பதற்கு சகல பொருத்தமும் பெற்றவர்கள்.
சுய அறிவை வளர்த்து கொள்வதில் பெரிய அளவில் நாட்டம் இருக்கணும். சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படையே அறிவார்ந்த கருத்துக்கள் தான், அறிவுபூர்வமான சிந்தனைகள் தான் சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை. அப்போ அறிவு எல்லையற்றது, அது கால எல்லைகளையும் கடந்து பயணிக்கக்கூடியது. அதனால தான் அந்த காலத்தில் சித்தர்கள் எழுதி வைத்த அறிவுபூர்வமான கருத்துக்கள் இவ்வளவு காலம் கடந்தும் நம்மக்கிட்ட வந்திருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில் அறிவை வளர்த்து கொள்வது அப்படிங்கிறதும் எல்லையற்றது. இவ்வளோதான் எல்லை, நான் எல்லா அறிவையும் வளர்த்து முடிச்சிட்டேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே போல் நம்ம சேர்த்து வைக்கிற அறிவு சிறப்பானதாக இருந்தது அப்படின்னா அதுவும் காலங்களை கடந்து பயணிக்கும். அதனால தான் தலைமுறை தலைமுறையாக வைத்தியங்கள் வருது. 8 தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் தாத்தா எழுதி வச்ச மருத்துவ குறிப்பு இது. ஏன்னா அந்த அறிவு அவ்வளோ நுட்பமானது. அறிவை சேகரிப்பதில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நம்ம பெரிய முட்டாள், நம்மளை விட மகா முட்டாள் யாரும் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்த ஒருத்தரால தான் நெருப்பு மாதிரி அறிவை சேகரிக்க முடியும். அறிவை சேகரிக்கிறவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டால் இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்கள். புரிகிறதா? அறிவை சேகரிக்கிறதுல சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. எவ்வளோ செலவு பண்ணியாச்சும் அந்த அறிவை சேகரிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். சொத்து பத்தை எல்லாத்தையும் விற்று ஒரு டிகிரி வரைக்கும் படிக்க வைக்கிறது எதுக்கு? அந்த அறிவை பெற்றுக்கொள்வதற்காக. அறிவை வளர்த்து கொள்வதற்கு மனசுல இடம் இருக்கணும். எவ்வளவோ அறிஞர்கள் அவங்க வீட்டையே நூலகமாக மாற்றி இருக்கிறாங்க. 40,000 50,000 புத்தகங்கள், 1,00,000 புத்தகங்கள் படித்தவர்களெல்லாம் எனக்கு தெரியும். அப்போ அது எல்லாமே ஒரு பெரிய விருப்பம், அவ்வளோ தூரம் படிச்சிருக்கணும். படிப்பறிவும் கல்வி அறிவையும் மறுதளிக்க கூடாது. இது ஒரு முக்கியமான தகுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கணும். பொறுமை அப்படிங்கிறது மிக மிக அவசியம். நம்ம பெற்ற அறிவை, கற்றுக்கொண்ட அறிவை உடனடியாக செயல்படுத்தி உடனடியாக வெற்றி அடைஞ்சிட முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம் இருக்குது. அறிவை வளர்த்து கொள்வது ஒரு காலகட்டம் அப்படின்னா அந்த அறிவை செயல்படுத்தி வெற்றி அடைவது இன்னொரு காலகட்டம். இன்னைக்கு பலரது போராட்டம் என்ன அப்படின்னு கேட்டால், கற்றுக்கொண்ட அறிவை உடனே செயல்படுத்தி உடனே வெற்றி அடையணும். அது நடக்காது. உன்னுடைய அறிவை செயல்படுத்தி நீ வெற்றி அடைவதற்கு காலமும் ஒத்துழைக்கணும். நான் பேசுறது எல்லாமே யதார்த்தமான விஷயங்கள், புரியும்னு நினைக்கிறேன். கேட்குறவங்களுக்கு நல்லா புரியும். இப்போ நான் என்னென்ன சொல்கிறேனோ அதெல்லாம் பெரிய அளவுக்கு ஆய்வு பண்ணி வச்சுருக்கிறோம். அது நீங்கள் உள்ளே வரும்போது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும். உதாரணத்துக்கு பொறுமை என்பது ஒரு சித்த மருத்துவருக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டால், எல்லா நோயாளிகளும் பொறுமையற்றவர்கள். நோயாளிகள்னாவே பொறுமையற்றவர்கள்னு பொருள். அவசரம் என்ற அந்த அவசர கதி தான் அவங்கள நோயாளியாகவே ஆக்கி வச்சிருக்கு. அவசரத்துக்கு எதிர்ப்பதும் பொறுமை தான். பொறுமையாக இருந்தால் தான் அவசரத்தை சிவசரமாக மாற்ற முடியும். அப்போ பேஷண்ட் அப்படின்னா யாருன்னா பொறுமையாக இருக்க கடமைப்பட்டவர்கள். அப்போ மனிதனா, சராசரி மனிதனாக இருக்கிறவங்க பொறுமையாக இல்லைன்னா அவங்க பேஷண்ட் ஆகி ஆஸ்பத்திரிக்கு தான் போயாகணும், வேற வழி இல்லை. அப்போ வரக்கூடிய நோயாளிகளுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். தன்னிடம் இருக்கும் அமைதியை பகிர்ந்தளிப்பவராக இருக்கணும். அந்த பொறுமைக்கு பின்னாடி இதுதான் மருத்துவர்கள்ட்ட இருக்க வேண்டிய சாராம்சம். பொறுமை அப்படின்னா அதுக்கு பின்னாடி அமைதி இருக்கு. அமைதி இருந்தாவே பொறுமையா இருக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் போராட வேண்டிய தேவையில்லை. ஆனா இன்னைக்கு பொறுமையா இருக்கிறது தான் பெரிய போராட்டமே. பொறுமையா இருக்கிறதுக்கு போராடலாம் வேண்டியதில்லை. அமைதியா இருந்தாவே பொறுமை தானாக வந்துவிடும். அமைதியை விரும்பணும். பல மனிதர்கள் அமைதியை விரும்புவதில்லை. ஏன் அவங்க அமைதியை விரும்புவதில்லைங்கிறதுக்கெல்லாம் பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. அதெல்லாம் மருத்துவமாக வரும்போது நம்ம நிறைய பேசுவோம். அப்புறம் என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில நெடுந்தூரம் பயணம் செய்கிற விருப்பம் இருக்கணும். அப்போதான் எல்லா வகையான தாவரங்களையும் பார்க்க முடியும், எல்லா மனிதர்களோடும் பழக முடியும். மருத்துவத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகுதி. நான் யாரு கூடயும் பழக மாட்டேன் அப்படின்னா மருத்துவம்லாம் பார்க்க முடியாது உங்களால். நான் பயணம்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னா மருத்துவம்லாம் புரியாது உங்களுக்கு. சித்த மருத்துவம் என்பது ஞானம் மிக்க மருத்துவம், பெரிய ஞான கோவை அது. ஐயோ, சித்தர் நூல்களுடைய தொகுப்புக்கே இதுதான். இப்போ பெரிய ஞான கோவை அப்படின்னு நான் சொல்லும்போது அது எனக்கு நான் உள்ளிருந்து உணர்ந்தே சொல்கிறேன். ஆனால் தலைப்பே அப்படிதான் இருக்கு. பெரிய ஞான கோவை அப்படின்னு தான் வச்சிருக்கிறாங்க. ஞானத்திலையும் பெரிய ஞானம், அந்த பெரிய ஞானத்தை நாங்கள் இதில் கோர்த்து வைத்திருக்கிறோம், அதுதான் கோவை. இது மாதிரி சில அடிப்படை தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் போதுமானது. மீதி இருக்கிற எல்லாத்தையும் நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு வானியல் அறிவு தேவைப்படும், இதுக்கு சூழலியல் அறிவு தேவைப்படும், எல்லா ஜீவராசிகளினுடைய உடலும் அதனுடைய உயிர் நிலைகளை பற்றியும் புரிதல் தேவைப்படும். இதெல்லாம் நான் கொடுத்துருவேன். இதெல்லாம் என்னுடைய பொறுப்பு. இதை தான் நான் உங்களுக்கு கற்பிக்கிறதுக்கே ரெடியாக இருக்கேன்.
உடலியல், உயிரியல், இயங்கியல், தாவரவியல், மருந்தியல், இப்படி எல்லா இயல்களும் இது உள்ள வந்துடும். வாழ்க்கையை பற்றிய சாராம்சம். இதனால தான் சொல்கிறேன், மருத்துவம் என்பது இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்த வரம். ஒரு மனிதன் எவ்வளோ தூரம் அவன் தன்னை இழந்துட்டாலும், அவனுடைய சுயத்தை இழந்தாலும், அவனுடைய உடல் நலத்தை இழந்தாலும், இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல மருத்துவம் தான் இருக்கு. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தப்பு தப்பா வாழ்ந்து அரை உசுறு கா உசுறுன்னு கிடந்தாலும் அந்த உடலில் உயிரோட்டத்தை அதிகரிப்பதற்கான நுட்பங்கள் மருத்துவத்துல தான் அடங்கியிருக்கு. அப்ப இவ்வளோ பெரிய ரகசியத்தை இறைவன் உன் கையில கொடுக்கணும் அப்படின்னா உன்கிட்ட இந்த அடிப்படை தகுதிகள்லாம் இருக்கணும். நோயாளிகளுக்கு தேவைப்படுற விஷயம் என்ன? நோயாளிகளுக்கு எது தேவைப்படும்? மருந்தா? நிச்சயமா இல்லை. அன்பும் அரவணைப்பும் தான் நோயாளிகளுக்கு தேவையான ஒரு விஷயம். அப்ப இந்த சித்த மருத்துவத்தை கற்கணும் என்று விருப்பம் உள்ளவர்கள் தன்னிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். என்னிடம் அன்பு நிறைய இருக்குது, அதை பகிர்ந்து கொள்வதற்கு மருத்துவத்தை நான் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்கிறேங்கிறவங்க தாராளமாக வரலாம். மீதி சொன்ன தகுதிகளெல்லாம் நானே கொண்டு வந்துடுவேன். ரொம்ப ரொம்ப அடிப்படையான தகுதி இதுதான். தன் மீது தனக்கு நிறைய அன்பு இருக்கணும். அப்புறம் என்னிடம் இருக்கும் அன்பை நான் உலக மனிதர்கள் மீது காட்ட வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுதான் மருத்துவம் பார்க்கறதுக்கான அடிப்படை தகுதி. அப்போ அந்த தகுதி இருக்கிறவங்க நிச்சயமாக வரலாம். உங்களுக்கு கற்றுத் தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். நீங்கள் அந்த காலத்தில் இருந்த சித்த மருத்துவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த அன்பு கொண்டவர்கள். அன்பு மட்டும் கிடையாது, அறிவும் இருக்கும். அறிவோட கூடிய அன்பு தான் உலகத்துக்கு பலனளிக்கும். ஒரு மனிதன் எப்போ நோயாளி ஆகிறான் அப்படின்னா, அன்பு கிடைக்காமல் இருக்கும் தருணத்தில், ஒரு உயிருக்கு அன்புங்கிறது கிடைக்கலன்னா அவன் மிக மோசமான நோயாளியாக மாறுகிறான் அல்லது மாற்றப்படுகிறான். அப்போ நம்ம சித்தர் இலக்கியங்கள் என்ன சொல்லி வச்சிருக்கு? அன்பே சிவம். அப்போ அந்த அன்பு உங்களிடம் இருந்தால் சிவமாக மாறி நோயாளிகளை அரவணைக்கலாம். அரியலூர் மாவட்டம் இலந்தைகூடம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நான் இருக்கிறேன். இங்கே தான் மாதம் மாதம் பாரம்பரிய சித்த மருத்துவத்தை பற்றி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இணைந்து நீங்கள் படிக்கணும்னா நான் சொல்கிற தகுதிகளெல்லாம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தாராளமாக வரலாம்.
இனிமே சென்னையிலையும் மாதம் மாதம் சித்த மருத்துவம், பாரம்பரிய சித்த மருத்துவத்தை கற்றுக்கொள்வதற்கான வகுப்புகள் நடத்த இருக்கிறோம். அதுலேயும் நீங்கள் வந்து இணைஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு முடிக்கிறேன். அன்பு அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அன்புன்னு ஒரு வார்த்தையை கேள்விப்படும் போது நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்று யோசிக்கிறீங்கல்ல, அதெல்லாம் அன்பு கிடையாது. அன்புங்கிறது ஒரு உயர்ந்த ஒரு பொருள். அதில் இன்னும் நிறைய தெளிவுகள் உங்கள் அனைவருக்குமே தேவைப்படுது. தமிழர் மெய்யியலினுடைய சாரம் என்ன என்று கேட்டால் சிவம், சக்தி. தமிழர் மெய்யியல் எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ தத்துவங்களை உள்ளடக்கியது, அது எப்படிப்பட்ட தளம் அப்படிங்கிறது அறிவார்ந்த பெருமக்களுக்கு தெரியும். அதனுடைய மையக்கூறே சிவம், சக்தி தான். அப்போ நம்முடைய ஆசான் திருமூலர் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த அன்புங்கிற ஒரு விஷயத்தை எவ்வளவு தூரம் அவர் கொண்டு வராருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிவம் எப்படிப்பட்ட ஆற்றல்களை தன்னுள் வைத்திருக்கிறதோ அதுக்கு நிகரான ஆற்றலை அன்பு வைத்திருக்கிறது. அந்த அன்பை வெளிப்படுத்தும் பொழுது சிவமே வெளிப்படுத்திய ஆற்றலுக்கு சமம் அது. நம்ம இலக்கியங்கள்ல அன்புக்கு நிறைய இலக்கணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள். அடைபட்டு தான் கிடக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னாடி மறைபொருள் இருக்கு. எல்லா மனிதருக்கும் அன்பு அடைபட்டு தான் கிடக்கு. அந்த தாளை நீங்கள் திறந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை அடைக்க முடியாது. அதிலிருந்து வரக்கூடிய ஊற்று, அந்த அமிர்தத்தை நீங்கள் சுவைச்சிட்டிங்கன்னா அதை அடைக்கவே முடியாது. மனித வாழ்வினுடைய உச்சகட்ட பரிணாமம் அங்கே தான் இருக்கு. அன்பிற்கான ஒரு மனிதன் அன்புமயமாக மாறிவிட்டான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன? புன்கண்ணீர் பூசல் தரும் அப்படிங்கிறது தான் அதுக்கான அடையாளம். அப்படி உங்களை முழுமையான மனிதராக மாற்றிக்கொண்டு உங்களுக்கும் உங்களை சார்ந்த உங்கள் குடும்பத்தினருக்கும் சித்த மருத்துவத்தை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு விருப்பம் உங்களுக்கு இருந்ததுன்னா நம்மளோட இணைந்து பயணிங்க. சித்த மருத்துவம் என்பது தமிழர்களுக்கான சொத்து. அது இன்னும் உலக மக்களுக்கான சொத்து. முதல்ல தமிழர்கள் அவங்க சொத்தை அனுபவிக்கட்டும், அதுக்கப்புறம் உலக மனிதர்களை பற்றி பேசுவோம். உங்கள் சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான சூழலையும் அதற்கான சந்தர்ப்பங்களையும் காலமும் இறைவனும் உங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு நிறைவு செய்கிறேன். நம சிவாய, வாழ்க.